இனிமையான இந்த மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஆரணிபடைப்பகம் பெருமையுடன் வழங்க காத்திருக்கின்ற பொம்மலாட்டம் திரைப்படத்தினுடைய முன்னோட்ட வெளியீட்டு நிகழ்வுக்காக வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் இந்த நேரத்திலே ஆரணிபடைப்பகம் சார்பாகவும் கலைஞர்கள் சார்பாகவும் நாங்கள் இந்த நேரத்திலே உங்களை அன்போடு வரவேற்றுக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினம் இந்த பொம்மலாட்டம் முன்னோட்ட வெளியீட்டுக்காக அனுசரணை வழங்கிக் கொள்பவர்களை நாங்கள் நன்றியோடு நினைத்துக் கொள்ள காத்திருக்கின்றோம். அட்சய பாத்திரம் இந்த நிகழ்ச்சிக்குரிய அனுசரணையாளர்களாக இன்றைய தினம் எங்களோடு இணைந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களையும் நாங்கள் இந்த நேரத்திலே நன்றியோடு நினைத்துக் கொண்டு அவர்களையும் இந்த நிகழ்ச்சியோடு நாங்கள் இணைத்து பயணிக்க ஆவல் கொண்டுள்ளோம். நிகழ்ச்சியை முதலில் ஆரம்பிக்கும் முகமாக மங்கள விளக்கேற்றல் நிகழ்வோடு உங்களை இணைத்துக் கொள்ள நாம் தயாராக இருக்கின்றோம்.
தத்தஜம் தத்தத்தத்தஜம் தகஜணுதாம் தகஜணுதீம் தத்தோம் தகதோம் கிட தகதஜணுதாம் தகஜணுதீம் தத்தஜம் தத்தத்தத்தஜம் தகஜணுதாம் தகஜணுதீம் தத்தோம் தகதோம் கிட தகதஜணுதாம் தகஜணுதீம் தத்தஜம் தத்தத்தத்தஜம் தகஜணுதாம் தகஜணுதீம் தத்தோம் தகதோம் கிட தகதஜணுதாம் தகஜணுதீம் தத்தஜம் தத்தஜம் தகஜணுதாம் தகஜணுதீம் தாம் தஜ்ஜம் தரிகிட தகதீம் தஜ்ஜம் தரிகிட தகதும் தஜ்ஜம் தரிகிட தகனம் தஜ்ஜம் தரிகிட தகதாம் தாம் தஜ்ஜம் தீம் தீம் தஜ்ஜம் தும் தும் தஜ்ஜம் நம் நம் தஜ்ஜம் தாம் தரிகிட தீம் தரிகிட தும் தரிகிட நம் தரிகிட தாம் தாம் தரிகிட தீம் தீம் தரிகிட தும் தும் தரிகிட நம் நம் தரிகிட தகத்தரிதஜம் தகத்தணதஜம் தகஜணு ததி தகஜணுதாம் தகத்தரிதஜம் தகஜணு ததி தகஜணு ததி தகஜணுதாம் தகத்தரிதஜம் தகத்தணதஜம் தகஜணு ததி தகஜணுதாம் தகத்தரிதஜம் தகஜணு ததி தகஜணு ததி தகஜணுதாம் தத்தரிகிட தித்தரிகிட தும் தரிகிட தீம் தரிகிட தீம் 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 தத்தீம் தக்கஜம் தக்கண்ணம் தக்கதும் தத்தரிகிட தித்தரிகிட தும் தரிகிட தீம் தரிகிட தீம் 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 தத்தீம் தக்கஜம் தக்கண்ணம் தக்கதும் தத்தரிகிட தித்தரிகிட தும் தரிகிட நம் தரிகிட தீம் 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 தத்தீம் தக்கஜம் தக்கடம் தக்கதும் தரி தண்ண ஜணுதி மிதாம் தரிதக ஜணுதி மிதாம் தரி தண்ண ஜணுதாம் தரிதன ஜணுதாம் ஜணு தக்கத்தாம் ஜணு தகதாம் தத்தித்தளாங்குதகஜம் தத்தளாங்குதகஜம் தளங்குதகஜம் தக தரிகிட தோந்தா. ஆ ஆ.
தாம் தாம் தஜம் தீம் தீம் தஜம் தக்கஜம் தஜம் தக்கஜம் தஜம் தரிகிடஜம் தஜம் தடகடஜம் தஜம் ஜம் ஜம் தஜம் தக்கஜம் தஜம் தக்க தத்தி தக்கஜம் தக்கத்தன தக்கஜம் தக்கஜொன்னு தக்கஜம் த தக்கத்தத்தி தக்கஜம் தக்கத்தன்ன தக்கஜம் தக்கஜொன்னு தக்கஜம் தா.
வண்ணமயில் தன்னை மறந்தின்ப நடமாட மிக விழைந்தது. கண் அசைவில் கதிரவனும் கனிவுடனே கடலலையில் மறைந்தது. தன்னை விட மண்ணில் நடமாட எவருண்டு என நினைந்தது.
கண் கவரும் வண்ணமய தன்னழகு பொன்னிறகை சிலிர்த்தது. வண்ணமயில் தன்னை மறந்தின்ப நடமாட மிக விழைந்தது. கண் அசைவில் கதிரவனும் கனிவுடனே கடலலையில் மறைந்தது. தன்னை விட மண்ணில் நடமாட எவருண்டு என நினைந்தது. கண் கவரும் வண்ணமய தன்னழகு பொன்னிறகை சிலிர்த்தது. வண்ணமயில் தன்னை மறந்தின்ப நடமாட மிக விழைந்தது. கண் அசைவில் கதிரவனும் கனிவுடனே கடலலையில் மறைந்தது. தன்னை விட மண்ணில் நடமாட எவருண்டு என நினைந்தது. கண் கவரும் வண்ணமய தன்னழகு பொன்னிறகை சிலிர்த்தது. வண்ணமயில் தன்னை மறந்தின்ப நடமாட மிக விழைந்தது. கண் அசைவில் கதிரவனும் கனிவுடனே கடலலையில் மறைந்தது. தன்னை விட மண்ணில் நடமாட எவருண்டு என நினைந்தது. கண் கவரும் வண்ணமய தன்னழகு பொன்னிறகை சிலிர்த்தது.
இறைவன் வரைந்த எழில் ஓவியமதை இறகாய் அமைத்து தந்தானோ? இத்தனை உயர்ந்த கற்பனை நடைகள் அத்தனையும் அவன் கற்பித்தானோ?
வானமெங்கும் கருநிறம் அது பரவிய உருமாறியது. பூமி எங்கும் குளிர்ந்திடவே புழுதியில் மணம் வீசியது. கானம் பாட பல பறவைகள் மரங்களில் கிளை தேடியது. நாதமோடு கடலலையது கரையில் வந்து மோதியது. வானமெங்கும் கருநிறம் அது பரவிய உருமாறியது. பூமி எங்கும் குளிர்ந்திடவே புழுதியில் மணம் வீசியது. வானம் பாட பல பறவைகள் மரங்களில் கிளை தேடியது. நாதமோடு கடலலையது கரையில் வந்து மோதியது. தன்னை மறந்தின்ப நடமாட மிக விழைந்தது. கண் அசைவில் கதிரவனும் கனிவுடனே கடலலையில் மறைந்தது. தன்னை விட மண்ணில் நடமாட எவருண்டு என நினைந்தது. கண் கவரும் வண்ணமய தன்னழகு பொன்னிறகை சிலிர்த்தது.
சாஸ்திர நிலைப்படுத்தப்பட்ட கலை வடிவங்களுக்குள்ளே வருவதற்கு ஒரு தனி மரியாதை உண்டு. அந்த மரியாதையை அழகாக இந்த மேடையிலே ஆற்றி சென்றிருக்கின்றார்கள் எங்களுடைய மாணவிகள். இந்த படைப்பை அழகுற நெறிப்படுத்தி இருந்தார் திருமதி கார்த்திகா ரோகன்குமார் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதே போல காலத்தால் அழியாத பல படைப்புகளை சினிமா தந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் எங்கள் சமூகவியல் மாற்றங்களை, நடப்புகளை, கடந்த கால உணர்வுகளை, எதிர்கால சிந்தனைகளை, நடப்பு விடயங்களை இந்த சினிமா பல விதங்களிலே எங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே காலத்தின் கண்ணாடியால் கலை படைப்பாய் எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கும் இந்த பொம்மலாட்டம் சினிமா உருவாகுவதற்கு முழு முதல் காரணமாக இருந்தது இந்த ஆரணி படைப்பகம் என்பதை நாங்கள் நேர்த்தியோடு நினைவில் கொள்ளலாம். உங்களுக்கு தெரியும், ஒரு படைப்பை உருவாக்குவது என்று சொன்னால் அதற்கான தயாரிப்பாளரை தேடி பிடிப்பது என்பது எவ்வளவு குதிரை கொம்பு என்பது உங்களுக்கு தெரியும். காரணம், இந்த சினிமாவானது இன்னும் வர்த்தகமயப்படுத்தப்படாமல் நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. முழுமையான வர்த்தக சினிமாவுக்குள்ளே இன்னும் நாங்கள் எம்மை ஈடுபடுத்திக் கொள்ளவில்லை. அதுதான் ஒரு காரணமாக இருக்கிறது. அதனால் தயாரிப்பாளர்களுடைய பணங்கள் எந்த அளவிலே திரும்பி அவர்களிடம் செல்கிறது என்பது ஒரு கேள்விக்குறிதான். ஆனால் அவர்கள் தரும் பணத்திலிருந்து ஒரு ரூபாய் அதிகமாக அவர்களுக்கு கொடுத்தாலும் அது ஒரு படைப்பின் வெற்றிதான். அத்தகைய ஒரு இலட்சிய பயணத்தை நோக்கிய இந்த பொம்மலாட்டம் நிகழ்விலே ஆரணி படைப்பகம் சார்பாக இங்கு எங்களோடு இணைந்து கொண்டிருக்கின்ற ஆரணி படைப்பகத்தின் பிரதிநிதியாக சாவகச்சேரி நீதிமன்றத்தில் உத்தியோகத்தராக கடமை புரிகின்ற எங்கள் மதிப்பிற்குரிய திரு அருளையா யோகநாயகம் அவர்களை இன்றைய தினத்திற்குரிய தலைமை உரையோடு நிகழ்ச்சியை ஆரம்பித்து வைக்குமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
தமிழ் அன்னையின் தாழ் பணிந்து அடியேனை அவையிலே முந்தியிருப்பச் செய்த என் தாய் தந்தையரையும் ஆசிரிய பெருந்தகைகளையும் நினைவு கூர்ந்து, தந்தையாக என்னை வழிநடத்துகின்ற ஆரணி படைப்பகத்தின் நிறுவனரும் ஸ்தாபகருமாகிய அன்புக்குரிய எனது அண்ணன் இன்பமருளையா அவர்களையும் வணங்கிக் கொண்டு, இன்றைய தினம் அடியேனுக்கு ஒரு பெரிய ஒரு பொறுப்பினை வழங்கி இருக்கின்றார் ஆரணி படைப்பகத்தினுடைய உரிமையாளராகிய திரு இன்பம் அருளையா அவர்கள். ஆரணி படைப்பகம் இதுவரை காலமும் நூற்றுக்கும் மேற்பட்ட பாடல்களை அமைத்து தந்திருக்கின்றது. அவை சமூகத்திற்கு பல வழிகாட்டியோடு நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அற்புதமாக வாழ்க்கையின் போராட்டத்தை எடுத்து காட்டுகின்ற பொம்மலாட்டம் என்கின்ற ஒரு திரைப்படத்தை அதனுடைய எழுத்தாளர் இயக்குனர் திரு சசிகரன் ஜோ அவர்களுடைய உருவாக்கத்திலே உருவான வாழ்க்கையின் போராட்டங்களை எடுத்து காட்டுகின்ற பொம்மலாட்டம் என்கின்ற ஒரு அற்புதமான தலைப்போடு ஒரு முழு நீள திரைப்படமாக நான் நினைக்கின்றேன். நூற்றி இருபது நிமிடங்கள் என்று நினைக்கின்றேன். ஏறத்தாழ அந்த டீசரை எனக்கு அனுப்பியிருந்தார் என்னுடைய அன்பு சகோதரர். அதை நான் பார்வையிட்ட பொழுது இதை பார்த்து எங்களுடைய நிறுவனம் சார்பாக ஒரு இரண்டு மூன்று நிமிடங்கள் நீங்கள் உரையாற்ற வேண்டும் என்ற அந்த ஒரு அன்பு கட்டளையை வழங்கியிருந்தார். தலைவர் அவர்கள் குறிப்பிட்டதை போன்று பாவை கூத்து பொம்மலாட்டம் என்று தொடங்கிய எங்களுடைய தமிழருடைய பண்பாட்டு கலை வடிவம் பம்மல் சம்பந்த முதலியார் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டிலே பிறந்த நாடகத்தின் தந்தையாக பம்மல் கே சம்பந்த முதலியார் தமிழ் உரைநடை வரலாற்றிலே திகழ்கின்றார். பொம்மலாட்டமாகவும் பாவை கூத்தாகவும் மரக்கால் பொம்மையாட்டமாகவும் வளர்ந்து வந்த எங்களுடைய தமிழர்களுடைய பாரம்பரிய கலை நாடகம். நாடகத்தோடு இசையை சேர்க்கின்ற பொழுது அங்கே நடனமாகின்றது. இந்த பொம்மலாட்டத்திலே ஏறத்தாழ முப்பத்தி ஐந்துக்கு மேற்பட்ட கலைஞர்கள் பங்கு பற்றி இருக்கின்றார்கள். எங்களுடைய இந்த ஆரணி படைப்பகத்திற்கு புகைப்பட கலைஞராக ஆரணி படைப்பகத்தோடு நீண்ட காலம் பணியாற்றி வருகின்ற திரு சசிகரன் ஜோ அவர்களுடைய எழுத்துருவாக்கத்திலே தற்காலத்திலே சமூகத்திலே ஒரு மாணவன் அல்லது மாணவி, அதாவது அந்த புலமை பரிசில் பரீட்சை என்பது எங்களுடைய மாவட்டத்திலே, எங்களுடைய மாகாணங்களிலே, எங்களுடைய பாடசாலைகளிலே எவ்வளவு எவ்வளவு முக்கியத்துவம் பெறுகின்றது. ஒரு மிகவும் வறுமைப்பட்ட குடும்பத்திலே இருக்கின்ற ஒரு மாணவனுடைய கல்வி நிலை எவ்வாறு அமைந்திருக்கின்றது என்பதை தன்னுடைய எழுத்துருவாக்கத்திலே அற்புதமாக வாழ்க்கையின் போராட்டத்தை பொம்மலாட்டம் என்கின்ற ஒரு பெயரோடு அற்புதமாக என்று இந்த டீசரை வெளியிட இருக்கின்ற அனைத்து கலைஞர்களுக்கும் எல்லாம் வல்ல கலைமகளாகிய சரஸ்வதி அன்னையினுடைய திருவருளும் குருவருளும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். இலங்கையிலே போராட்ட சூழலில் முப்பது வருடங்களுக்கு மேற்பட்ட நிலையிலே தமிழ் பேசுகின்ற இனமாகிய நாங்கள் எல்லோரும் தேசிய மொழியாக சிங்களம் எங்களுடைய தாய்நாட்டிலே இருக்கின்ற காரணத்தினாலே தமிழ் கலைகள் வளர்ச்சி அடையவில்லை. அந்த தமிழ் கலைகள் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுகளுக்கு பின்பு வளர்ச்சியடைய தொடங்கி இருக்கின்றது. எங்களுடைய வடமாகாணத்திலே பனைமரக்காடு மற்றது புத்தி கெட்ட மனிதர் எல்லாம் என்கின்ற திரைப்படங்களை நாங்கள் எல்லோரும் கண்டு ரசித்திருக்கின்றோம். தலைவர் அவர்கள் குறிப்பிட்டது போன்று ஒரு படத்தை தயாரிப்பதற்கு ஏராளமான பொருட்செலவுகள், கலைஞர்களுடைய உழைப்புகள் நீடித்திருக்கின்றன. அவற்றையெல்லாம் தாண்டி அற்புதமாக தலைவர் குறிப்பிட்ட அதே விடயத்தையே கூறுகின்றேன். ஒரு முன்னூறு நாட்கள் ஒரு தாய் தன்னுடைய சிசுவை தன்னுடைய கருவிலே சுமந்து அதை குறை பிரசவமாக அல்லாது நிறை பிரசவமாக மாற்ற வேண்டும் என்கின்ற அவாவோடு இருப்பார். அதுபோல்தான் ஒவ்வொரு கலைஞர்களும் தங்களுடைய படைப்புகள் நிறை படைப்புகளாக மாற வேண்டும். இனம், மதம், மொழி கடந்து எங்களுடைய தமிழ் சினிமாவினுடைய பரிணாம வளர்ச்சி அடைய வேண்டும். இலங்கையின் தமிழ் படத்துறை வரலாற்றிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு எழுபத்தி எட்டாம் ஆண்டிலே சிங்கள மொழியிலே இருந்து தமிழ் உருவாக்கம் செய்யப்பட்ட படங்கள் இலங்கையிலே ஒரு பேசும் படமாகவும் முழு நீள திரைப்படங்களாகவும் தமிழ் வரலாற்றை தொட்டிருந்தது. என்று சசிகரன் ஜோ போன்ற பல்வேறு திறமையுள்ள இளைஞர்கள் அத்தோடு இந்த படத்துக்கு உயிரோட்டம் செய்திருக்கின்றார். எல்லோருக்கும் இசைக்கு பிரியமான அன்பு சகோதரன் விஜயன் அவர்கள். அதிலே வருகின்ற அந்த டீசரிலே நான் அதிலே அந்த வில்லன் கதாபாத்திரத்திலே நடித்திருந்த அந்த நடிகரை பார்த்தேன். அவருடைய நடிப்பு அதிலே வருகின்ற அந்த நடிப்புக்கேற்றது போல் அற்புதமாக இசைக்கோர்வையை செய்திருக்கின்றார் இசையமைப்பாளர் பிரியன் தம்பிராஜா அவர்கள். அதுபோல் அதிலே வருகின்ற காட்சி நுண்ணோட்டங்கள் அந்த படத்தை பார்க்கின்ற பொழுது உங்கள் எல்லோருக்கும் விளங்கும். அன்புக்குரிய பார்வையாளர்களே, கலைஞர்களே, பெரியோர்களே, தற்காலத்திலே பொதுசன ஊடகங்களாகிய முகநூல் மூலமாகவும் இன்ஸ்டாகிராம் மூலமாகவும் இந்த பொம்மலாட்டம் என்கின்ற ஒரு திரைப்படம் வெற்றி பெற வேண்டும். இவர்களுடைய கலைப்பயணம் தொடர வேண்டும். இலங்கையினுடைய தமிழ் சினிமா வரலாற்றிலே சிறந்த இயக்குநர்களுடைய பட்டியலிலே எதிர்வரும் காலங்களிலே சகோதரன் சசிகரன் ஜோ அவர்களுடைய பெயர் நிச்சயமாக பொறிக்கப்படும். அதுபோல் இலங்கையினுடைய இசையமைப்பாளர்கள் வரிசையிலே தமிழ் சினிமாவுக்கு இசையமைத்தவர்களுடைய வரிசையிலே கடைசியாக இருக்கின்ற பெயர் என்று நான் கூகுளிலே அதை செக் பண்ணி பார்த்தேன். கந்தப்பு ஜெயந்தன் என்ற ஒரு வவுனியா கலைஞருடைய பெயர் இருக்கின்றது. நிச்சயமாக அது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கூகுளிலே அப்டேட் செய்யப்பட்டிருக்கின்றது. இனிவரும் காலங்களில் அதிலே அந்த இசையமைப்பாளர்களுடைய பெயர் அப்டேட் செய்கின்ற பொழுது நிச்சயமாக இசையமைப்பாளர், இந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் பிரியன் தம்பிராஜா அவர்களுடைய பெயரும் அதிலே சேரும் என்பது நிச்சயமான உண்மை. அன்புக்குரிய பார்வையாளர்களே, இந்த பொம்மலாட்டம் என்கின்ற வாழ்க்கை போராட்டத்தை சிறப்பாக தந்திருக்கின்ற இந்த கலைஞர்கள் அனைவரும் கலைப்படைப்போடு உயர வேண்டும். எல்லோருடைய வாழ்க்கையும் சிறந்து விளங்க வேண்டும். மதம் மொழி கடந்து பொம்மலாட்டம் என்கின்ற இந்த முழுநீள திரைப்படம் தமிழ் பேசும் மக்கள் மனங்களில் மட்டுமன்றி இலங்கை திருநாட்டிலே வாழ்கின்ற கலையை ரசிக்கின்ற அனைத்து மனங்களிலும் பொம்மலாட்டம் ஒரு வாழ்க்கையின் நிரந்தர ஆட்டமாக இடம் பிடிக்க வேண்டும் என்கின்ற செய்தியை கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து உங்களிடமிருந்து அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
திரைக்கடலோடி திரவியம் தேடுவது என்பது அவ்வளவு சாதாரணமான விடயமல்ல. ஆகவே முத்து குளிக்க காத்திருக்கும் அல்லது இதுவரையில் மூச்சடக்கி முத்து குளித்துக் கொண்டிருக்கும் எம் கலைஞர்களை நாங்கள் நன்றியோடு நினைத்துக் கொள்ளும் ஒரு தருணத்துக்குள்ளே உங்களை நாங்கள் இந்த இடத்திலே அழைத்து வருகின்றோம். அதற்கு முன்னதாக மீண்டும் ஒரு முறை ஆரணி படைப்பகம் சார்பாக இங்கு வருகை தந்து உரையாற்றி சென்ற ஆரணி படைப்பக பிரதிநிதியும் தயாரிப்பாளர் திரு இன்பம் அருளையா அவர்களுடைய சகோதரருமான அருளையா யோகநாயகம் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.